ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. இனிய காலை வணக்கம். செல்போன் அலைகளும் அதிர்வலைகளுமே தெய்வத்திடமிருந்து நம்மை தொலைவிற்கு அழைத்துச் செல்லும் கருவிகள். தெய்வ வழிபாட்டின் போதாவது செல்போன் பயன்படுத்துவதை தவிர்ப்போம். தெய்வீக உணர்வை முழுமையாக பெற்றிடுவோம். bangaru அம்மா கற்றுத்தந்த ஒழுக்க நெறியை கடைபிடிப்போம். குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. பெண்கள் அதிகமாக செல்போன் பழக்கத்தை விட்டால்தான் நல்லது. காலக்கெடு இல்லாமல் செல்போன் கதை பேசுவது சாபக்கேட்டை உண்டாக்கும். செல்போன் காட்சி கண்முன் வரும் ஒளி காதிற்கு கேடு, ஒளி கண்ணுக்கு கேடு. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று நாமக்கல் மாவட்டம் எடையப்பட்டி Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை கிருஷ்ணகிரி தெற்கு மாவட்டம் நாகரசம்பட்டி Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
குருவடி சரணம், திருவடி சரணம். உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும், ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். அம்மா ஆசீர்வாதத்தால் இன்னைக்கு நான் உயிரோடு இருக்கேன். எனக்கு திருமணம் முடிந்து 2 வருடங்கள் குழந்தை பேறு இல்லை. அதனால் நான் தற்கொலை செய்ய நான் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சித்த மருத்துவராக பணிபுரிகிறேன். அம்மாவுடைய ஆசீர்வாதத்தில் எத்தனையோ பேர்களுக்கு வைத்தியம் பார்த்து குணப்படுத்திய என்னால் குழந்தை பேறு இல்லாமல் தாழ்வு மனப்பானையில் லாரியில் சென்று மோதி தற்கொலை செய்வதற்காக நான் சென்று கொண்டிருந்த பொழுது செவ்வாழை அணிந்த நமது சக்தி மாரிமுத்து அவர்கள் என்னை இழுத்து விட்டு, என்ன சக்தி இப்படிலாம் செய்கிறீங்க, உங்களை வச்சு எவ்வளோ நாங்கள் செய்ய வேண்டியிருக்குன்னு சொல்லி என்னை முதல் முதல் அம்மாவிடம் பாத பூஜைக்கு கூட்டி சென்றார்.
அம்மாவிடம் நானும் என் மனைவியும் போகும்போது அம்மா சொன்னார், சீக்கிரம் கருத்தரிப்பாய், சித்ரா Pournami Velvi யில் கலந்து கொள் என்று சொன்னார். அதுபோல் சித்ரா Pournami Velvi யில் கலந்து கொண்ட அந்த மாதமே கருவுற்றாள் என் மனைவி. ஒரே பிரசவத்தில் 3 பெண் குழந்தைகளை அம்மா வழங்கினார்கள். அவ்வாறு பிறக்கக்கூடிய குழந்தைகள் ஒரு மருத்துவ ரீதியாக கண் குருடாகவோ காது செவிடாகவோ மூளை பாதிப்போடு தான் பிறக்கும் மருத்துவ ரீதியாக. ஆனால் அம்மாவோட ஆசீர்வாதத்தால் எந்த குறையும் இன்றி சிறப்பாக 3 குழந்தைகள் வந்து இப்போது +2 படிக்கிறாங்க. ரொம்ப நல்லா உடலாலையும் அறிவாலையும் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும். omsakthi.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. தாமாக தேடுகின்ற மதிப்பு நிரந்தரமாக இருக்காது. அம்மாவாக பார்த்து கொடுக்க வேண்டும், அதுதான் நிலைக்கும் என இயற்கையே இறையென போற்றும் நமது ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்கள் அருளியுள்ளார்கள். கடந்த 16/6/2024 அன்று திருச்சி மாவட்டம் தேவராயநேரி Melmaruvathur Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தை சேர்ந்த செவ்வாடை சக்திகள் வெட்டவெளி இயற்கை வழிபாட்டினை தேவராயநேரி குளக்கரையில் மிக சிறப்பாக செய்தனர். இந்த நிகழ்வில் சக்திகள் மற்றும் குழந்தைகள் கலந்து கொண்டு இயற்கை வளம் செழிக்கவும் மழை வளம் பெருகவும் அன்னையிடம் மனமுருகி பிரார்த்தனை செய்தனர். தொடர்ந்து மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம் என்பதற்கு இணங்க இயற்கையை போற்றி பாதுகாக்கும் வகையில் மரக்கன்றுகள் நட்டனர். omsakthi.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.